லட்சுமியை மார்பில் சுமந்து அருளும் திருப்பதிசாரம் திருவாழ் மார்பன். தூணில் நாராயணன் இருக்கிறானா என்று இரணியன் கேட்க, ஆம், இந்த தூணிலும் இறைவன் இருக்கிறான் என பதிலுரைக்கிறான் பிரகலாதன். கோபம் கொண்ட இரணியன் கதாயுதத்தால் தூணை பிளக்க, நரசிம்ம மூர்த்தி கோர வடிவெடுத்து வந்து இரணியனின் வயிற்றைக் கீறி அழிக்கிறார். இரணியனை அழித்ததோடு மகாவிஷ்ணுவின் கோபம் தீரவில்லை. கோபத்திலிருந்த விஷ்ணுவிடம் பேசவோ பயந்தாள் லட்சுமி தேவி. கணவரின் கோபத்துக்கு பயந்து லட்சுமி தேவி தவம் செய்ய, பிரகலாதன் மகாவிஷ்ணுவிடம் சாந்த சொரூபியாக மாறுமாறு வேண்டினாள். இதனால் சாந்தமான நரசிம்மமூர்த்தி நாராயணனின் உருவிற்கு மாறினார். பின்னர் அவர் லட்சுமியை தேடிவர, கணவரின் சாந்த சொரூபம் கண்டு மகிழ்ந்த லட்சுமி தேவி பகவானின் மார்பில் தங்கியதாகவும், அதனால் பகவானுக்கு திருவாழ் மார்பன் என்ற திருநாமம் ஏற்பட்டதாகவும் கூறுகின்றனர். குலசேகரர் என்ற சோழ மன்னன் பல நாடுகளையும் வெற்றி கொண்டவர்களில் ஒருவர். ஒரு நாள் அவரது வெண்ணிற குதிரை காணாமல் போயிற்று. பல இடங்களிலும் தேடியும் கிடைக்கவில்லை. அப்பொழுது திருப்பரிசாரத்தில் உள்ள சோம தீர்த்தக்கரையில் அந்த குதிரை புல் மேய்ந்து கொண்டிருப்பதைக் கண்டு அவ்விடத்திற்கு திருவெண்பரிசாரம் என பெயரிடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. திருப்பதிசாரம் நூற்றி எட்டு வைணவ திருப்பதிகளில் ஒன்றாகவும், மலைநாட்டு திருப்பதிகளில் பதிமூன்றில் ஒன்றாகவும் விளங்குகிறது. இந்த ஆலயமானது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே அமைந்திருக்கிறது. இத்தல இறைவனுக்கு திருவாழ்மார்பன், திருக்குறளப்பன் என்ற பெயர் வழங்கப்படுகிறது. மூலவர் நான்கு கரங்களுடன் சங்கு சக்கரம் ஏந்தி அபய அஸ்தத்துடன் அமர்ந்த நிலையில் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். கடு சக்கர யோகம் என்ற ரீதியில் செய்யப்பட்ட இந்த சிலை ஒன்பது அடி உயரம் கொண்டது. மூலிகையில் செய்யப்பட்ட மூலவர் என்பதால் இவருக்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவருக்குத்தான் அபிஷேகம் நடைபெறுகிறது. இவ்வாலயத்தின் தாயார் கமலவல்லி நாச்சியார் என்று திருநாமத்தால் அழைக்கப்படுகிறது. இங்கு மூலவரின் மார்பிலேயே லட்சுமி தேவி வீற்றிருப்பதால் அவருக்கு தனி சந்நிதி இங்கு இல்லை. லட்சுமியின் உருவம் பொறித்த பதக்கத்துடன் கூடிய தங்க மாலையை இவ்வாலய முனிவர் அணிந்திருக்கிறார். மூலவரின் வலது புறம் ஸ்ரீராமன், ஸ்ரீதேவி, லக்ஷ்மணன், அனுமன் ஆகியோர் உள்ளனர். ராமனின் முடிசூட்டு விழாவில் கலந்து கொண்ட விபீஷணன் இலங்கைக்கு திரும்பும் பொழுது சோம தீர்த்தத்தில் நீராடி திருவாழ்மார்பினை வணங்கினார். அப்பொழுது ராமபிரானை பட்டாபிஷேக கோலத்தில் காண விரும்பியதாகவும், அவருக்கு ராமபிரான் காட்சி கொடுத்த நிலையே இது என்று கூறுகிறார்கள். இக்கோவிலில் கொடிமரத்தின் உச்சிப் பகுதியும் கீழ்ப்பகுதியும் தங்கத்தால் செய்ய பொதிக்கப்பட்டுள்ளது. இக்கொடிமரம் குலசேகர ஆழ்வாரால் நாட்டப்பட்டதாகவும், சோமதீர்த்த கட்டிடத்தின் படிகள் மதுரை திருமலை நாயக்கரால் கட்டப்பட்டதாகவும் கூறுகின்றனர். கோவிலில் விமானத்தின் நான்கு புறம் தட்சிணாமூர்த்தி, நரசிம்மர், பிரம்மா, மூலவர் புடைப்புச் சிற்பங்கள் அழகுற காணப்படுகிறது. கோவிலின் முன்பு அமர்ந்துள்ள இந்திர கல்யாண மண்டபத்தில் தசாவதார காட்சிகள் அழகுற வரையப்பட்டுள்ளது. இவ்வாலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் கொடியேற்றி சித்திரை நட்சத்திரத்தில் பகவானுக்கு சோமதீர்த்த கட்டிடத்தில் ஆராட்டு விழா நடக்கிறது. பத்து நாள் நடைபெறும் இவ்விழாவின் ஒன்பதாவது நாள் தேரோட்டம் நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் திறப்பு, ஆவணி மாதம் ஊஞ்சல் வைபவம், புரட்டாசி சனிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடு போன்றவை இவ்வாலயத்தில் சிறப்புற நடைபெறும். இவ்வாலயம் தினமும் காலை நான்கு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. சனிக்கிழமைகளில் காலையில் மாலையும் கூடுதலாக ஒரு மணி நேரம் கோவில் திறந்திருக்கும் என குறிப்பிடத்தக்கது. திருவாழ் மார்பனை மனதில் இருத்தி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்று நம்பிக்கை. அமைப்பிடம்: நாகர்கோவில் பஸ் நிலையத்தில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில், வடசேரி பஸ் நிலையத்தில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது திருப்பதிசாரம் திருத்தலம்.